Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Renaultல Kwid அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். 2018 மாடல், வேரியன்ட் பார்த்தீங்கன்னா RXT 1.0 cc engine தான் இருக்குன்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும். இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,19,437 கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வரும்னு இருக்காங்க. இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இல்லை, எஃப்சி லைவில் இருக்குது. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொன்னாங்கன்னா 3,70,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, ABS, ABS இல்லை, ஏர் பேக், ஒரு ஏர் பேக் வந்துடும், டச்சு ஸ்க்ரீன் வந்துடும், ரிமோட் லாக் வந்துடும். ஸ்டிக்கர்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு மட்டும் டயர் பண்ண பார்த்தீங்கன்னா போர் டயருமே ஒரு 70% நல்லாயிருக்கும் இருக்காங்க. இந்த கார் பார்க்கணும் இடங்கள்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கார் பார்க்க முடியும். TN 36 AF 5734 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர். இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 3,70,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்களான்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலா கார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank for வாட்சிங்.